இனியவை கூறல். அதிகாரம் பத்து. குறள். இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். பொருள்: அன்புடன் கலந்து வஞ்சனை இல்லாததாகி மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாயிலிருந்து பிறப்பதே இன்சொல் ஆகும். குறள். அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகன் அமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். பொருள்: மனம் மகிழ்ந்து ஒரு பொருளைக் கொடுப்பதை விட முகமலர்ச்சியுடன் இனிய சொற்களை பேசுவது மேலானதாகும். குறள். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். பொருள்: முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளத்திலிருந்து வரும் இனிய சொற்களை கூறுவதே அறமாகும். குறள். துன்புறூஉம் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூஉம் இன்சொலவர்க்கு. பொருள்: யாரிடத்திலும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுவோருக்கு துன்பம் தரும் வறுமை அணுகாது. குறள். பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. பொருள்: அடக்கமான பண்பும் இனிய சொற்களும் உடையவராக இருப்பதே ஒருவருக்கு சிறந்த அணிகலன் ஆகும். குறள். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். பொருள்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிய சொற்களைச் சொன்னால் பாவம் தேயும், அறம் வளரும். குறள். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலை பிரியாச் சொல். பொருள்: பிறருக்கு நன்மையைத் தந்து இனிய பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் இம்மையிலும் மறுமையிலும் நன்மையைத் தரும். குறள். சிறுமையின் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். பொருள்: பிறரை துன்புறுத்தாத இனிய சொற்கள் ஒருவனுக்கு இப்பிறப்பிலும் இனி வரும் பிறப்பிலும் இன்பம் தரும். குறள். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. பொருள்: இனிய சொற்கள் இன்பம் தருவதைக் கண்டும் ஒருவன் ஏன் கடுஞ்சொற்களை பேசுகிறான்? அது வியப்பிற்குரியது. குறள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்பக் காய்கவர்ந்தற்று. பொருள்: இனிய சொற்கள் இருக்கும்போது வன்சொற்களை பேசுவது சுவையான பழங்கள் இருக்கும்போது காயை தின்பதற்கு சமம்.